நம்ம பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இந்த முறையும் நூறு சதவீத தேர்ச்சிக்கு அடைஞ்சிருக்காங்க. Maths, physics, chemistry, biology, botany, zoology, computer science, C A application, commerce, accountancy, business maths எல்லாத்துக்குமே எங்கள் பிள்ளைகள் வந்து hundred out of hundred mark எடுத்திருக்காங்க. Five ninety one first mark, computer science, biology and commerce group எல்லா மூணு பிள்ளைகளுமே ஃபைவ் நைன்டி ஒன் சமமாக எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உங்கள் முன் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேன்மேலே கடவுளுடைய அனுகிரகத்தால் எங்கள் குருஜியுடைய உழைப்பாலையும், எங்களுடைய பெற்றோருடைய ஒத்துழைப்பாலையும், எங்கள் பிள்ளைகளுடைய உழைப்பாலையும், நிர்வாகத்துடைய உழைப்பாலையும் க க தொடர்ச்சியாக இருபத்தைந்து ஆண்டுகளாக நம்ம வந்து சென்டம் ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி. எல்லாம் முருகனுக்கே சமர்ப்பணம்.